உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் தல அஜித்துடைய விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்க்ரீனில் ஹிட் ஆனிச்சு. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ரிவ்யூஸோட இந்த படம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ டே 1 பாக்ஸ் ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு படமே ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இந்த விஸ்வாசம் படத்தை நான் ஏன் இந்த விஸ்வாசம் படத்தை பார்க்கணும், ஸோ விஸ்வாசம் படத்தை பார்க்கறதுனால எனக்குள்ள என்னெல்லாம் ஃபீல் வரும் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? So 5 reasons to watch Viswasam அப்படின்ற மேட்டர் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம தல அஜித்தோட அந்த குறும்புத்தனம், அடாவடி, தோரணை இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்க்கலாம். ஸோ தல அஜித் கூட பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரைட்டு லெஃப்ட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பிராமையா, ரோபோ சங்கர் எப்பயுமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வில்லேஜில் காமிச்சது பார்த்தீங்கன்னா எப்பயுமே சொந்தக்காரங்க அப்படின்ற பேர்ல ஒரு 5-6 பேர் தலைக்கு பேக்ரவுண்ட்ல எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அப்படியே அடாவடித்தனமா அடிக்கிறது, அவங்கள மிரட்டுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறும்புத்தனமான அடாவடியான தலையை இந்த படத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் பார்க்க போறோம் அப்படின்றது முதல் காரணம். இதுக்கும் அடுத்த படம் அப்படின்னு அடுத்த காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா படத்தில் இருக்க கேரக்டரைசேஷன். ஸோ ஒரு குடும்ப கதை அப்படின்றத பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்டையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ சொந்தக்காரங்க எந்தக்காரங்க படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேமையும் ஒரு 10 பேர்னாச்சும் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய கேஸ்ட் அண்ட் குரூவை கையாண்டிருக்காரு இந்த படத்தில் டேரக்டர் சிவா அவர்கள். ஸோ Nayanthara வோட ரோலா இருக்கட்டும், தம்பிராமையா, ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கூட படம் ஃபுல்லாவே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட ரோலா இருக்கட்டும், அப்போ சொந்தக்காரங்களா இருந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட கேரக்டரா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொருத்தரோட கேரக்டருமே பார்த்தீங்கன்னா நம்ம ரியல் லைஃப்ல இருக்க குடும்பத்தோட லிங்க் பண்ணி பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு டச்சியா இருக்கு. ஸோ கேரக்டரைசேஷன் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா அப்பா மகள் சென்டிமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா அந்த படம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே லேக் ஆனாலுமே படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அந்த அப்பாவுக்கும் மகளுக்கும் இடையிலான சென்டிமெண்ட் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டச்சியா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா மகள் விஷயம், அப்பா மகளுக்கு மட்டும் கிடையாது, அந்த படத்தை பார்க்கும்போது நிறைய யங்ஸ்டர்ஸுக்குமே நம்ம அப்பாவை பற்றின தாட்ஸ்லாம் போகும். ஸோ அப்பா நம்ம எப்படியோ கோவப்பட்டோமே, அப்பாவோட அருமை தெரியாம அப்படின்ற மாதிரியான திங்ஸ்லாம் போகும். ஸோ அப்பாவுக்கும் அந்த டாட்டர்ஸ் அவங்க மகள் அந்த உறவும் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே இந்த படம் பார்க்கும்போது நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மூணாவது ஃபேக்டராக இருக்கு. ஸோ நாலாவது ஃபேக்டர் என்ன அப்படின்னா டி இமானோட மியூசிக்ங்க. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும். ஸோ வேற லெவலில் கொடுத்துருக்காரு. அதுவும் இந்த படத்தில் இருக்க ஃபைட் சீக்வன்ஸ் அப்போ பேக்ரவுண்ட் அந்த பிஜிஎம் போட்டிருப்பாரு பார்த்தீங்களா, சத்தியமாக அது வேற லெவல் பிஜிஎம் இருக்கு. நம்ம தலை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீனில் அனல் தெறிக்க பேக்ரவுண்ட்ல டி இமானோட மியூசிக் ஓடும்போது சத்தியமாக தாட்டில் ஒவ்வொரு ஃபைட் சீனுக்கும் கூஸ்பம் கிரியேட் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கறதுக்கு நாலாவது ஃபேக்டரா இருக்குதுங்க. இந்த படத்தை பார்க்கறதுக்கு அஞ்சாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தலைவருடைய ஆக்டிங், Nayanthara வோட ஆக்டிங், அப்புறம் அதில் பொண்ணா நடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க மூணு பேரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா படத்தை வேற லெவல் கொண்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் Nayanthara பார்த்தீங்கன்னா சான்ஸே கிடையாதுங்க. ஸோ படத்துடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி லேடி சூப்பர் ஸ்டார் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணா நடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா செம கியூட்டா வேற லெவலில் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரோட இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிப்பு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற தீபாவளி இதெல்லாம் கூட வச்சீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட கொண்டாடுற பண்டிகையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. லவர்ஸ் டே லவர்ஸோட கொண்டாட வேண்டிய பண்டிகை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பட் பொங்கல் அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லா யங்ஸ்டர்ஸுமே வீட்டுக்கு போய் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ற ஒரு ஃபெஸ்டிவல் தான் பொங்கல். பட் இந்த பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சர்க்கிள் தான் படத்துக்கான கதை நகருது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு செம்ம ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவி அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தில் ஹைலைட்டாக இருக்கு. நீங்க பார்க்கறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்க முடியும். சரி, நீங்க பார்த்துட்டு நான் இந்த காரணத்துக்காக தான் விஸ்வாசம் படத்துக்கு போவேன் அப்படின்னு உங்களுடைய கருத்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.